மீனம் ராசிக்கு டிசம்பர் மாதம், அதாவது மார்கழி மாதம் ராசி பலன் மற்றும் பரிகாரம் இது நடந்தே தீரும். உங்களின் கிரக நிலைகள் மற்றும் உங்களுக்கான பலன்களை இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். முக்கிய கிரகங்களின் நிலையை 2024 டிசம்பர் மாதம் பற்றி பார்த்தால் ராகு சாதகமாக இல்லை. குரு மூன்றாவது வீட்டில் அமர்ந்து இருக்கின்றார். 11வது மற்றும் 12வது வீட்டிற்கு அதிபதியான சனி 12ஆம் வீட்டில் அமர்ந்துள்ளது. கேது சாதகமற்றதாக கருதப்படும். 7வது வீட்டில் இருக்கின்றார். உறவுகள் மற்றும் ஆற்றலின் கிரகமான செவ்வாய் 2வது மற்றும் 9ஆம் வீட்டுகளில் அதிபதியாக இந்த மாதம் வக்கிர நிலையில் இருப்பார். இதன் காரணமாக உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் நிதித்துறையில் ஏற்றத்தாழ்வுகள் நீங்கள் சந்திக்க நேரிடும். வாழ்க்கை முறையிலும் குடும்பத்திலும் பல மாற்றங்கள் சந்திக்க போகின்றீர்களா? குடும்பத்தில் உங்கள் கல்வி, தொழில், பொருளாதாரம் சகலவற்றையும் அறிந்து கொள்ள இந்த வீடியோவை முழுமையாக தொடர்ந்து பாருங்கள். தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன் இது வரைக்கும் வீடியோ உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பட்டன் சோப்புக்குள்ள இருக்குது. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ண, சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் விளக்கலாம் ஆல் பட்டனை கிளிக் பண்ண நான் போட போன அனைத்து வீடியோக்களையும் நீங்கள் பார்த்து பயன்படலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் மூலம் ஒரு கேள்வி மட்டும் இந்த யூடியூப்ல இருக்கிற கமெண்ட்ல ஒரு கேள்வி மட்டும் இலவசமாக எழுதி கேட்கலாம். இது Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சேனல். தெளிவான ஒரு கேள்விக்கு பதில் கிடைக்கும். பரிகாரம் சம்பந்தமாக, ஜாதகம் சம்பந்தமாக, கைரேகை சம்பந்தமாக எழுதி கேட்கலாம். முழுமையாக வடிவாக கேட்கணும். வாட்ஸ்அப்பில் முன்கூட்டியே காசு கட்டி வாட்ஸ்அப்பில் ஜாதகம் சம்பந்தமாக, கைரேகை சம்பந்தம் முழுமையாக வடிவாக விரிவாக கேட்கலாம். போன் எடுக்க வேண்டாம், நேரம் இல்லை எனக்கு, எடுக்க மாட்டேன். இது Vasiragi கைரேகை ஜோதிடம் சேனல். இந்த சேனலில் கைரேகை சம்பந்தமாகவும் ஜாதகம் கைரேகையுடன் ஜாதகத்தை ஒப்பிட்டும் மற்றும் மாதராசி பலன்கள், கிரகப்பேச்சு பலன்கள், இது டிசம்பர் மாத பலன் போட்டு வருகிறேன். கிரகப்பேச்சு பலன்கள், அதாவது வார வருட புத்தாண்டு 2021ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன் ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக, சனி பேச்சு பலன் வார வருஷம் மார்ச் மாதம் இடம்பெற போன்ற சனி பேச்சு பலன், குரு பேச்சு பலன்கள் எல்லாம் போடுவேன். சனி பேச்சு பலன் போட்டிருக்கிறேன் பாருங்கோ, புத்தாண்டு பலன் போட்டிருக்கிறேன் பாருங்கோ. ராசிக்கான ரகசியம் 12 ராசிக்குமான மேசம் தொடக்கம் மீனம் ராசி வரைக்குமான ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக ராசி வாழ்க்கை ரகசியம், நட்சத்திர வாழ்க்கை ரகசியம், நட்சத்திர வாழ்க்கை ரகசியத்தில் மந்திரங்கள் எல்லாம் சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கான பிரச்சனைகள் தீர ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் மந்திரங்கள், ராசிகள் நட்சத்திரங்கள் எல்லாம் வாழ்க்கை ரகசியம் சொல்லி வருகின்ற. நீங்கள் பாருங்கோ, ராசி வாழ்க்கை ரகசியம் போட்டுட்டேன்னு பாருங்கோ. சரி, தொடர்ந்து பார்க்கலாம். நட்சத்திர வாழ்க்கை ரகசியத்தில் மந்திரங்கள் எல்லாம் சின்ன ஒரு மந்திரம் சொல்லிக்கிறேன். அதையும் பார்க்கறதுக்கு நட்சத்திர வாழ்க்கை ரகசியத்தை முழுமையாக பார்த்தா தான் தெரியும் உங்களுக்கான நீங்கள் எந்த மந்திரம் கூறினா உங்களுக்கு பிரச்சனைகள் தீரும், உங்களுக்கு நல்ல பிரச்சனைகள் வராமல் இருக்குமெண்டு. சரி, அது மட்டும் கைரேகை சம்மந்தம் சகல விதமான கோடீஸ்வர யோகங்கள், பிரச்சனைகள் தரும் கைரேகைகள், பணம் இல்லாமல் போகிறதுக்கான கைரேகைகள், ஏற்ற இறக்கமான வாழ்க்கை இருக்கிறது, ஏழையா இருக்கணுமா பிச்சைக்காரனா இருக்கணுமா, அவையில கைரேகையை வச்சே சொல்லிடலாம். அப்படி கைரேகைகளை பற்றி சொல்லிக்கிறேன். ஆயுள் மற்றும் வேறு புத்தி, கல்வி, தொழில், குடும்பம், பொருளாதாரம், திருமணம், குழந்தை என்று இத்தனை குழந்தை சகலவற்றையும் பற்றி நான் கைரேகை வச்சே வீடியோக்களாக போட்டுக்கிறேன். பயிற்சி வகுப்புகள் எல்லாம் போட்டுக்கிறேன். போய் பிளேலிஸ்ட்டில் பார்க்கலாம். இந்த Vasiragi கைரேகை ஜோதிடம் சேனல் என்று கமெண்ட் பண்ணிட்டு அது சம்மந்தம் அடித்து பார்க்கலாம். இந்த யூடியூப் சேனலோட பேர் Vasiragi கைரேகை ஜோதிடம் சேனல். தொடர்ந்து பாருங்கள்.
மற்றும் இந்த இன்னொரு சேனலில் Vasiragi Astrology சேனலில் ஜாதகம் சம்மந்தம் சகல விதமான ஜாதகங்கள் இருக்கும் பிரச்சனைகள் நன்மை தீமைகள் எல்லாம் போட்டு வரேன்னு அதுலேயும் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். இது Vasiragi கைரேகையும் ஜோதிடம் Channel தொடர்ந்து பாருங்கள். மீனராசிக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி அமைய போகின்றது, அநேகமான சகல கிரகங்களும் மீனராசிக்கு சரியில்லாமல் இருக்கின்றது. இதன் காரணமாக உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் நிதித்துறையில், அதாவது பண ரீதியாகவும் ஏற்றத்தாழ்வுகள் நீங்கள் சந்திக்க நேரிடும். பண இழப்புகளை ஏற்படுத்தும். கடன் வாங்காதீர்கள், கவனமாக யோசித்து வாங்கள். வாழ்க்கை முறையிலும் குடும்பத்திலும் பல மாற்றங்களை இடம்பெறப் போகின்றது. வாழ்க்கை வளர்ச்சி உங்களுக்கு மீதமானதாக இருக்கும். இந்த மாதத்தில் தொழில் கிரகமான சனி உங்களுக்கு மிகவும் சாதகமற்றதாக இருக்கின்றது. இதன் காரணமாக உங்களுக்கு வேலை அழுத்தம் அதிகரிக்கும் வாய்ப்புள்ளது. சனி இந்த நிலை உங்கள் தொழிலில் தொடர்பான உங்கள் பொறுமை மற்றும் புத்திசாலித்தனத்தை சோதிக்கும். உங்கள் தொழிலில் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். மீனராசி என்பவர்களை கவனமாக இருக்கவும். பெரிய முடிவுகளை எடுப்பது உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்காது. முடிந்தால் இது போன்ற விஷயங்களை இப்போதே தவிர்க்கவும். குடும்பத்தில் ஏற்றத்தாழ்வுகள், கல்வி கற்கும் மாணவர்களுக்கு தடைகள் ஏற்படும். மீனராசி என்பர்களே, உங்களுக்கு மாதம் பெரிதாக நன்மைகள் எதுவும் இல்லை. பிரச்சனை தரும் மாதமாக இருக்கின்றது. நீங்கள் கூற வேண்டிய பரிகாரம், ஒரு நாளைக்கு 108 முறை ஓம் கனுமான் நமக, ஓம் அனுமான் நமக, ஓம் அனுமான் நமக, ஓம் கனுமான் நமக என்ற சொல்லுங்கள். வரும் பிரச்சனையின் தாக்கம் குறையும்.